அனைவருக்கும் வணக்கம். நேற்று விஜய் அவர்கள் கோயம்புத்தூர்ல தவெகவோட பூத் கமிட்டி நிர்வாகிகளை சந்திச்சு ஒரு கூட்டம் வந்து நடத்தியிருந்தாரு. அந்த கூட்டத்திற்காக அவர் வந்து ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ரோட் ஷோ மாதிரி நடத்தியிருந்தாரு. அந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய இடம் வரைக்கும் அதுல பாத்தீங்க அப்படின்னா வழிநெடுக அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுல நிறைய நமக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி நிறைய விஷயங்களும் அதுல நடந்தது. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் ரோட் ஷோ கேரவன்ல வந்து நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு ஒருத்தன் பாத்தீங்கன்னா அவரோட ரசிகர் மரத்துல இருந்து ஏறி குதிச்சு அவரோட கேரவன் மேல குதிக்கிறான். அதே மாதிரி சிலர் பாத்தீங்கன்னா அவரோட வாகனத்து மேல ஏறி வர்றாங்க. அப்ப அந்த விஜய்க்கு வந்து பாதுகாப்புக்காக இருந்த அந்த பவுன்சர்ஸ் இவங்கெல்லாம் எங்க போனாங்க? திடீர்னு இப்போ இப்படி ஒருத்தன் ஏறி வரும்போது அவர்கள் ஏன் தடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் நமக்கு எழுது. திடீர்னு மேல வந்து குதிக்கிறாங்க, விஜய்க்கு வந்து துண்டுகளை போடுறாங்க, சிலருக்கு வந்து விஜய் வந்து துண்டுகளை போத்தி விடுறாரு, சிலர் வந்து தங்களுடைய துண்டை வந்து விஜய் கையில கொடுத்து எங்க போட்டு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் வந்து அவர் மேல ஒரு அன்பு அப்படின்னு இருந்தாலும் கூட ஒரு தங்களுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மாதிரி இன்னும் சில இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேகமா பைக்ல போறாங்க. போயிட்டு சடனா பாத்தீங்கன்னா ஸ்கிட் ஆகி 2-3 பேர் வந்து கீழே விழுந்து காயம்லாம் ஏற்படுது. இப்படி வந்து நிறைய நிகழ்வுகள் வந்து அந்த ஒரு ரோட் ஷோ அப்போ நடக்குது. நாம சொல்றோம் இந்த வடக்கன் வந்து ஏன் இப்படி இருக்காங்க, வடக்கன் அப்படின்னாவே வந்து ஒரு என்ன சொல்றது முட்டாள்தனமா இருக்காங்க அப்படின்லாம் வடக்கனை வந்து நம்ம கிண்டல் பண்றோம். ஆனா இங்க தமிழ்நாட்டுல இளைஞர்கள் இந்த மாதிரிலாம் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவர்களை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு கேள்வி எழுது. இப்ப இங்கதான் நீங்க ஒரு விஷயத்த கவனிக்கணும். இதுவே naam tamilar கட்சி மாநாடு இல்லை ஏதாவது ஒரு நிகழ்வு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து மேடையில இருந்து அங்க போய் உட்காராதீங்க, அது மேல ஏறாதீங்க, அங்க நிக்காதீங்க இப்படிங்கிற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதுவுமே யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு முழுக்க முழுக்க ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு அந்த இது வந்து நடக்கும். ஏன் அப்படின்னா இந்த தவெக தொண்டர்களுக்கும் naam tamilar கட்சி தொண்டர்களுக்கும் நிறைய வேறுபாடு வந்து இருக்கின்றது. ஏன்னா naam tamilar கட்சியில இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் அனைவருமே முழுக்க முழுக்க ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டவங்க, அரசியல் புரிதல் கொண்டவங்க. அவர்களுக்கு வந்து எது சரி எது தவறு, எப்படி நடந்துக்கணும் எப்படி நடந்துக்க கூடாது, எந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான பார்வை கொண்டவங்க. ஆனா இந்த விஜய் ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க என்ன சொல்றது, ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு மேட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, விஜய் மீது ஒரு கிரேஸ், எந்த புரிதலுமே இல்லாம தங்கள் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டாலும் கூட அதை செய்யறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய ஒரு அரசியல் மயப்படாத ரசிக மனப்பான்மை கொண்ட ரசிக சிந்தனை கொண்ட ஒரு மாபெரும் இளைஞர் கூட்டம். இந்த கூட்டத்தின் அறியாமையை பயன்படுத்தி அவர்களின் அந்த வாக்குகளை பெற்றுத்தான் இவர்கள் வந்து அரசியல் ஆதாயம் அடையணும் அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து நினைக்கிறாரு. அந்த கூட்டம் நடைபெறக்கூடிய அந்த அரங்கத்துல ஒரு காவலாளி வந்து வாயிற்காவலர் வந்து நின்றுட்டு இருக்காரு கேட்டுக்கிட்ட. இவர்கள் உள்ள வரும்போது அந்த கேட்டை திறந்து தாண்டி எல்லாருமே அந்த காவலரை வந்து கீழே தள்ளி விட்டு ஏறி மிதிச்சு ஓடிட்டு இருக்கான். அங்கிருந்து அவ்வளவு கூட்டத்துல அவர் கீழே விழுந்த உடனே அவரை தூக்கி விடணும் அப்படின்னு கூட யாருக்குமே தோணல. எல்லாருமே அவரை கீழே தள்ளிட்டு அவர் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட பார்க்காம ஒரு என்ன சொல்றது கட்டுப்பாடே இல்லாம ஓடிட்டு இருக்காங்க. கூட்டம் நடக்கின்ற போது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து இடையில டென்ஷன் ஆகி ஏன் சேரை தூக்குறீங்க, ஏன் சேரெல்லாம் தூக்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கத்துற வீடியோக்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அங்க வந்து மின் வயர்கள் போயிட்டு இருக்கு, அங்கிருந்து வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொன்னதாகட்டும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொன்னதாகட்டும் இதையெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. தமிழகத்துல வந்து இப்படியான ஒரு இளைஞர் கூட்டம் எந்தவித அரசியல் புரிதலுமே இல்லாம எந்த வித ஒரு சிந்தனையுமே இல்லாமல் இருக்கக்கூடிய எது பொருளாதாரம், நமக்கான அரசியல் எது, நமக்கான தேவை என்ன, நமக்கான தலைவன் யாரு, இப்படி எந்த இதுவுமே இல்லாம ஒரு திரையில வந்து அவர் நடிச்சிட்டாரு, கதாநாயகனா நடிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே அந்த திரைக்கவர்ச்சியை மட்டுமே வச்சு இப்படி ஒரு சிந்தனை கொண்ட இந்த இளைஞர் கூட்டத்தை வச்சுதான் விஜய் அவர்கள் வந்து அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறார். விஜய் அவர்களுக்கு நாம வைக்கிற வேண்டுகோள், முதலில் உங்கள் ரசிகர்களை வந்து நீங்கள் அரசியல் மயப்படுத்துங்க, அவர்களை திருத்துங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க நாட்டை வந்து திருத்தலாம்.